ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னப்பா பார்வதிக்கு பிஆர், அதுவும் டோங்லின்னு ஒருத்தன் எவனோ இருக்கானாமே, என்னது அது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. அதனுடைய கிளாரிட்டி. அப்புறம் கமருதீன் ரெண்டு மூணு தடவை பார்வதிகிட்ட பேச அப்ரோச் பண்ணியும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஓட விட்ட சம்பவம். அடுத்து கனி வெளியே வந்து போட்டிருக்க வீடியோவில் நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று டாபிக் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil வேறு லெவலில் போய் கொண்டு இருக்கு. இப்போது பிஆர் இருக்குது அப்படின்ற காலைல ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்கல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன்னா பார்வதிக்கு வந்து டாங்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஆர் இருக்குங்கிறத இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி ஒருத்தன் வந்து ட்வீட் போட்டிருக்கான். நம்மளும் அதை பார்த்துட்டு யாரா அது டாங்லி அப்படி மாதிரி சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து பிஆரோடைய ஒரு குரூப் தான் அவங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எல்லாருமே பிஆர் வந்து இருக்குது அப்படிங்கிறத. கமருதீன், சபரி, பார்வதி, திவ்யா இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வச்சுருக்காங்க. அதில் இந்த ஏஜென்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது பிஆர் வேலை பிஆர் ஏஜென்சி வேறு. பிஆர்னா இப்போ என்னுடைய நல்லதை எடுத்துக்கணுங்க, ப்ரொமோட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலில் ஏற்கனவே யூடியூப்பில் நாங்கள் வந்து ஹையர் பண்ணிகிட்டு இருக்க ஒரு டீம் தான் அவங்க வச்சுருக்க டீம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு வகையான இருக்குது. இப்போது விக்கல்ஸ் விக்ரமுக்கும் பிஆர் டீம் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய விக்கல்ஸ் பிராண்டு அதை எடுத்துகிட்டு வரணும். அது இவங்க பண்ணுற விஷயங்களை whether it's right or wrong அதை எடுத்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. அது பார்வதி பிக் பாஸ்குள்ளே வந்தால் மட்டும் இல்லை, வெளியே இருக்கும் போதே பார்வதியை வைபித் பாரு அந்த சேனலில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எடுத்து என்னென்ன பண்ணுவாங்களோ, எப்படி எப்படிலாம் கொண்டு போகணுமோ, வெளியே எப்படி எப்படிலாம் தெரியணுன்ற மாதிரி கொண்டு போவாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஆங்கிளில் கொண்டு போகிற ஒரு ஆள் தான் இந்த டாங்லி. ஓகே, அது ஒரு பிஆர் டீம் தான், அவங்க பிஆர் பண்ணுறவங்க தான். அது வந்து இவங்க ஹையர் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களோட வீடியோஸுக்கு எடிட்டிங்லேருந்து எல்லாமே அந்த டீம் தான் பண்ணுறாங்க. சரி, இப்போது இது வச்சதுனால பார்வதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி பிஆர் டீம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது அவங்களுடைய நார்மலான சோசியல் மீடியாவில் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிஆர் டீம் தான். சரி, அப்போ திவ்யாவுக்கு இருக்கிறது, கமருதீனுக்கு இருக்கிறது, சபரிநாதனுக்கு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தாண்டி ஒரு விஷயம், அதாவது பாட்ஸ் ஓட்டிங்பாங்க. அதாவது இப்போ தமிழ் கிளிட்ஸில் உங்களுக்கு ஓட்டிங் வருது இல்லை, அதில் நீங்கள் வந்து அதிகமாக கொண்டு வர வைக்கலாம். அதுக்கு ஒரு பேக்கேஜ். ப்ளஸ் அவங்களுடைய பிஆர் டீம் பாரதி இருக்குல்ல, அந்த மாதிரி P R team plus social media எல்லாத்துலேயுமே யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா இடங்களிலுமே அவங்கள பற்றி ப்ரொமோஷன்ஸ். இப்போ நான் சொன்னேன் இல்லை பார்வதிக்கு, அது வந்து எல்லா இடங்களிலும் கிடையாது. அவங்களோட வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணி போடுவாங்க, அவ்வளோதான். இது எல்லா இடங்களிலும். ஏன் பெரிய பெரிய ஸ்பான்சர்ஸ், ஆட்ஸு இதில் கூட திவ்யாவுடைய பிஆர் வந்து இருக்காங்க.
ஹெவி பிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபது லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு இந்த அம்மா வச்சுட்டு வந்திருக்காங்க. சரியா? ஸோ இதைத்தான் நாங்கள் தப்புன்னு சொல்கிறோம். ஏன்னா இது வந்து எல்லா இடங்களிலும் போஸ்டர் அடித்து ஓட்டுற மாதிரி பயங்கர ப்ரொமோஷன்ஸ். நீங்கள் டேஸ்லர் ஆடு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் ஜூம் பண்ணி வரும்போது பிக் பாஸ்க்குள்ளேயே திவ்யா கணேஷோடைய ஆடு வந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு பிஆர் டெப்ளாய் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் பிஆர் இருக்குங்கிறது தான் பாயிண்ட். பட் ஹெவியாக யார் வச்சுட்டு வந்திருக்கா எல்லா சைட்லேயுமே சீஃப் மினிஸ்டர் யாருன்னு கேட்டால் கூட திவ்யான்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு மூணு மாத காலம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை வந்து திவ்யா க்ளீனாக பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். பார்வதிக்கு இருக்குது, கானாவினத்துக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் அது அவங்கள சின்ன சின்ன டீம் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, அடுத்து இந்த கமருதீன் பார்வதியை விடாமல் தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருக்கான். ஒரு வந்து அந்த விஷயம் பேசலாம்னு சொல்லி வந்தானா, அப்புறம் பார்வதி ஏதோ வந்து கானாவினத்தை பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பி கூடால் வரான். அவன் வந்தோடனே அப்படியே போயிட்டான். திருப்பி சாண்ட்ரா கிட்ட வெளியே பேசிகிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து கூடால் அங்கிட்டு நடந்துட்டு இருக்கான். ஏதாவது வந்து உள்ளே வந்து பேசிடலாமான்னு பார்க்குறதுக்கு. இவ பார்த்தா அதெல்லாம் பேசவே முடியாது, போடா வெண்ண, நீ எல்லாம் ஒரு ஆள், ஆ உன்கிட்ட நான் பேசணுமா அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே கட் பண்ணிட்டு போயிட்டான். வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்து முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனி அவர்கள் சாட்டர்டே சண்டே எவிக்ஷன், அதாவது சாட்டர்டே அவங்க ஷூட்டிங் முடிஞ்சிடும்ல, ரெண்டு எவிக்ஷன் அப்பயே பண்ணிடுவாங்க. அதுக்கடுத்து ஹோட்டல் ரூமில் கனியை தங்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு பயம் வந்துருச்சான். ஐயோ மக்கள் என்ன தூக்கிட்டாங்க நம்மளை போட்டை போட்டு, இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே, நமக்கு ஏதாவது நெகட்டிவாக போயிடுச்சா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தாங்க அந்த ஹோட்டல் ரூமில். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்களுக்கு வந்து நிம்மதியே இல்லையா. வெளியே வந்து ஃபோனுக்கு வாங்கின பிறகு தான் போடா ரொம்ப நெகட்டிவ் இல்லை, கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்களாம். ஐயோ ஐயோ எப்பா கனி, நீங்கள் விளையாடின விளையாட்டு பாசிட்டிவ் தான், அது இல்லைன்னு சொல்லல, ஆனால் நீங்கள் விளையாடவே இல்லையே உள்ள அப்படிங்கிறத மைண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.